Times of India Samayam நேயர்களுக்கு வணக்கம். குடிபோதையில் அதிவேகமாக கார் ஓட்டி இரண்டு ஐடி ஊழியர்களை கொன்ற சிறுவன் பதினான்கு மணி நேரத்தில் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தது எப்படி? ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி என்று கொந்தளிக்கும் மக்கள். ஜுவைனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் எனும் சிறார் நீதி சட்டம் சொல்வது என்ன? புனேவைச் சேர்ந்த பிரபல ரியல் எஸ்டேட் அதிபர் விஷால் அகர்வாலின் பையன் vedanth agarwal. அவர் தன்னுடைய டுவெல்த் போர்டு எக்ஸாம்ல பாஸ் பண்ணதுக்கு அவருடைய நண்பர்களுக்கு ஒரு பப்ல ஆல்கஹால் பார்ட்டி கொடுக்கிறாரு. அந்த பார்ட்டியில அவருடைய நண்பர்களுக்கு அவர் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மதுபானங்கள் வாங்கி தராரு. இந்தியாவில் பல கோடி மக்களின் மாத வருமானம் கூட அந்த அளவுக்கு இருக்காது. மதுபானம் அருந்திய vedanth agarwal மற்றும் அவருடைய நண்பர்கள் அவருடைய இரண்டு கோடி மதிப்புள்ள போர்ஷே கார்ல அதிவேகமா சாலையில ஓட்டிட்டு வராங்க. அப்போது அனிஷ் மற்றும் அஸ்வினி என்ற இரண்டு ஐடி ஊழியர்களை அதிவேகமா கார்ல வந்து இடிச்சு அவங்க சம்பவ இடத்திலே உயிரிழந்துடுறாங்க. வேதாந்துடைய கார் டிவைடர் மேல மோதி நிலை குலைஞ்சு நிக்குது. அப்போ மக்கள் அவங்கள பிடிச்சு காவல்துறையிடம் ஒப்படைக்கிறாங்க. காவல்துறை vedanth அகர்வாலுக்கு பிரீத்தலைசர் டெஸ்ட் எனப்படும் ஆல்கோ டெஸ்ட் நடத்துறாங்க. அந்த ஆல்கோ டெஸ்ட் உடம்புல எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்குன்றத கண்டறிஞ்சு ரிப்போர்ட் கொடுக்கிற ஒரு டெஸ்ட். இந்த ரிப்போர்ட்ல vedanth agarwal மது அருந்தலன்னு சொல்லி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட காவல்துறை ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் vedanth அகர்வாலுக்கு முன்னூறு வார்த்தைகளுக்கு கட்டுரை எழுத சொல்லியும் பதினைந்து நாட்களுக்கு டிராபிக் போலீஸோட அசிஸ்ட் பண்ண சொல்லியும் ஒரு நிபந்தனை ஜாமீன்ல அவரை வெளியே விடுறாங்க. ஒரு நாள் கூட பூர்த்தி அடையாம இரண்டு நபர்களின் மரணத்திற்கு காரணமான vedanth agarwal வெளியே வந்தது எப்படி? ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் என்ன சொல்லுது? குற்றங்களை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று பெட்டி அஃபென்ஸ், இரண்டு சீரியஸ் அஃபென்ஸ், மூன்று ஹீனியஸ் கிரைம்ஸ். அதாவது ஹீனியஸ் கிரைம் என்றால் கொடுங்குற்றம், கொலை, கற்பழிப்பு, கொள்ளை மற்றும் தேசத்திற்கு எதிரான குற்றங்களை ஹீனியஸ் கிரைம், அதாவது கொடுங்குற்றம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஒருவரை இந்திய சிறா சட்டத்தின் கீழ் மட்டும்தான் இங்கே ட்ரையல் செய்ய முடியும். அதன்படி vedanth agarwal பதினெட்டு வயதை பூர்த்தி அடைவதற்கு அவருக்கு இன்னும் நாலு மாசம் இருக்கு. அதனால vedanth அகர்வாலை ஜுவனல் ஜஸ்டிஸ் போர்டில் ஒப்படைக்கிறாங்க. ஜுவனல் ஜஸ்டிஸ் போர்டு என்றது ஒரு மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் அல்லது ஒரு சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அல்லது ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டோட இரண்டு சோசியல் ஒர்க்கர்ஸோட சேர்ந்து இயங்குகிற ஒரு அமைப்பு. குற்றம் செய்த ஒருவர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவராக இருந்தா இந்த போர்டு மட்டும்தான் அவங்கள விசாரிக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியாவை உலுக்கிய நிர்பயா வழக்குல ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல சில திருத்தங்கள் கொண்டு வராங்க. அதாவது கொடும் குற்றம் செய்த ஒரு சிறார் பதினாறு வயதுக்கு மேற்பட்டு பதினெட்டு வயதுக்குள்ள இருந்தார் அப்படின்னா அவரை ஒரு அடல்ட்டை ட்ரையல் எப்படி செய்வாங்களோ அதே போல தான் ட்ரையல் பண்ணணும் அப்படின்றத கொண்டு வராங்க. அதாவது ஏழு வருடத்துக்கு மேலே இருக்க தண்டனைகள், இந்திய தண்டனை சட்டத்துல ஏழு வருடங்களுக்கு மேல் தண்டனை பெறும் குற்றங்களை கொடும் குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல பிரிவு இரண்டு சப்கிளாஸ் முப்பத்தி மூன்றின் படி ஏழு வருடங்கள் மினிமம் தண்டனை பெறும் குற்றங்களை கொடுங்குற்றங்களா எடுத்துக்கலாம். அந்த வகையில vedanth agarwal குடிபோதையில வேகமா கார் ஓட்டி இரண்டு பேரை கொன்றதை கொடுங்குற்றமா எடுத்துக்கொள்ள முடியுமா? இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி நான்கு ஏவின் படி ஒருவர் அதிவேகமாக வாகனத்தை ஓட்டி விபத்து ஏற்பட்டு ஒருவர் மரணித்தால் அல்லது மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டி அதனால் விபத்து ஏற்பட்டு ஒருவர் மரணித்தால் அவர்களுக்கு பத்து வருடம் வரை சிறை தண்டனையும் இருபத்தைந்தாயிரம் வரை அபராதமும் விதிக்கப்படுகிறது. அந்த வகையில vedanth agarwal மீது இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி நான்கு ஏ மற்றும் ரேஷ் டிரைவ் பண்றதுக்காக இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பதிவு செஞ்சிருக்காங்க. vedanth அகர்வாலின் தந்தை விஷால் அகர்வாலின் அனுமதியோட தான் அந்த காரை அவர் எடுத்துட்டு போய் அவர் ஓட்டி இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்ற அடிப்படையில இந்திய மோட்டார் வாகன சட்டம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் கீழே அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் சிறார்கள், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இன்டாக்சிகேட்டட் ட்ரக்ஸ், அதாவது மதுபானங்கள் வழங்கியதால அந்த பப் மீதும் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அந்த பப் சீல் வைக்கப்பட்டிருக்கு. மக்களின் கோபம் என்ன அப்படின்னா, குடிபோதையில் அதிவேகமாக கார் ஓட்டி இரண்டு பேரை கொன்ற ஒருவனை பதினான்கு மணி நேரத்தில் நீதிமன்றம் எப்படி பிணையில் விடுவித்தது அப்படின்றது தான். ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள்ல மக்கள் கோபத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அது எதனால அப்படின்னா, பதினான்கு மணி நேரத்துல இவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்ச ஒரு சிறுவன் எப்படி பிணையில வெளியே வர முடியும் அப்படின்றதுதான். குடிபோதையில அதிவேகமா கார் ஓட்டி ஒருவருக்கு மரணத்தை ஏற்படுத்தும் போது அதை கொடுங்குற்றமா எடுத்துக்கொள்ள முடியுமா? ஷில்பா மிட்டல் என்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குது. அதாவது ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் மற்றும் இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி நான்கு இந்த இரண்டுக்கும் அதன் அடிப்படையில vedanth அகர்வாலை பிரிவென்டிவ் டிடென்ஷன்ல வைக்க முடியாது. அதாவது அவரை நீதிமன்ற காவலில் வைக்க முடியாது. அவருக்கு மாரல் பனிஷ்மெண்ட் தான் கொடுக்க முடியும். மாரல் பனிஷ்மெண்ட் அப்படின்னா அவரை நல்வழிப்படுத்தும் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணணுன்றதுக்காக தான் நீதிபதிகள் முந்நூறு வார்த்தைகள்ல கட்டுரை எழுத சொல்லியும் பதினைந்து நாட்கள் அவரை டிராபிக்கு அசிஸ்ட் பண்ண சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவை ஒப்பிடும்போது மற்ற நாடுகள்ல ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவில் பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட ஒரு சிறார் ஒரு கொடுங்குற்றம், அதாவது ஒரு கொலை அல்லது பாலியல் வன்புணர்வு இது போன்ற குற்றங்கள்ல ஈடுபட்டாரு அப்படின்னா அவரை அடல்ட்டா தான் ட்ரையல் பண்றாங்க. அவருக்கு முப்பது வருடம் வரை சிறை தண்டனை வழங்கப்படுது. இதே போலதான் ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் இதே போல தண்டனைகள் வழங்கப்படுது. ஆனா இந்தியாவில் இதுவரைக்கும் அந்த மாதிரியான ஆனா இந்தியாவில் இதுவரை கொடுங்குற்றம் செய்த எந்த ஒரு சிறாரையும் ஆயுள் தண்டனையோ அல்லது கடுங்காவல் தண்டனையோ கொடுத்ததில்லை. நிர்பயா வழக்கிலுமே சம்பந்தப்பட்ட அந்த சிறார் இரண்டு வருடத்துல ஹோம்ல இருந்து வெளியே வந்துடுறாரு. ஆங்கிலத்துல ஒரு சொலவடை இருக்கு, அதாவது ஸ்லாப் ஆன் the wrist அப்படின்னு சொல்லுவாங்க. மணிக்கட்டுல அரையிறது. பணக்காரர்கள் குற்றம் செய்யும் போது அவர்களுக்கு ஒரு நீதியும், ஏழை குற்றம் செய்யும் போது அவருக்கு ஒரு நீதியும் இருப்பதாக தான் மக்கள் தன்னுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி நான்கு ஏ மற்றும் இருநூத்தி எழுபத்தி ஒன்பதின் கீழே vedanth agarwal மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. அவருடைய தந்தை மீது மோட்டார் வாகன சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு இருபத்தைந்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும். vedanth agarwal இருபத்தைந்து வயது வரை வாகனம் ஓட்ட அனுமதி மறுக்கப்படும். vedanth agarwal ஓட்டிய Porsche காரோட ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் செய்யப்படும். அதிகபட்சமாக இந்த தண்டனைகளை தான் நாம் இந்த சட்டத்தின் கீழாக எதிர்பார்க்க முடியும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.